ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் புடலங்காய் பருப்பு கூட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 2 புடலங்காய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியிலலாம் நல்லா கழுவிட்டு அதுக்கு பிறகு நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு நம்ம பருப்பு மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு அரை கப் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் 2 புடலங்காய் அப்படின்றதுனால அரை கப் எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பருப்பை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவியாச்சு. இதில் ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 3 விசில் வச்சா உங்களுக்கு நல்லா குழைய வெந்துடும். நல்லா குழைய வெந்தால் தான் உங்களுக்கு புடலங்காய் பருப்பு கூட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 விசில் மட்டும் நம்ம வச்சிடலாம். வச்சோம்னா நமக்கு கரெக்டாக வெந்துடும். இப்போ கூட்டுக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் மட்டும்தான் இதுக்கு காரம். நம்ம வந்து மிளகாய் தூளெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் நம்ம மிக்சியில். பாருங்க, இந்த அளவுக்கு நான் தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம கூட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ கூட்டு செய்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஓரளவுக்கு செவந்தா வெங்காயம் போதும். இப்போ இந்த அளவுக்கு செவந்துருச்சு, இதுவே போதும். 2 வரமிளகாய் அந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச புடலங்காயை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அதுக்கு பிறகு நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். புடலங்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பை சேர்த்துடலாம். இப்போ வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம தேங்காய் முந்திரி பருப்பு விழுதை நம்ம சேர்த்துடலாம். இது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. இப்போ பருப்பு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ உங்களுக்கு தேங்காய் முந்திரி விழுது சேர்த்தோன்னா உங்களுக்கு நல்லா திக்காயிடும் கூட்டு, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதித்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு செரிமானத்துக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி இதை நம்ம இறக்கிடலாம். இப்போ உங்களுக்கு கூட்டு புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான புடலங்காய் பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு கூட்டு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் சாதத்தோட மட்டும் சாதத்தை எல்லா சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். நீங்கள் எந்த உங்களுக்கு குழம்பு எதுவுமே தேவையில்லை, இதுவே நீங்கள் குழம்பாவே சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. புடலங்காய் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.